ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணைற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் இருநூற்றி முப்பதாவது தியானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இருநூற்றி முப்பது நாட்கள் இந்த ஒவ்வொரு சிறிய தியானத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு காரியமாக நமக்கு விளக்கி காட்டி கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் நான் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே இந்த இருநூற்றி முப்பதாவது தியானமாக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் அதில் சொல்லப்பட்டிருக்கு, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இந்த வார்த்தை கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தையாகும். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்கதையை போல் இந்த மீண்டும் மீண்டும் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்வது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வது, பிறகு கஷ்டப்படும் போது ஆண்டவர் நோக்கி முறையிடுவது, பிறகு ஆண்டவர் வந்து ஒரு இரட்சகனை எழுப்பி அவர்களை மீட்டு கொண்டு வருவது, அவர்களை நியாயம் விசாரிப்பது, அவருடைய மரணத்துக்கு பிறகு திரும்பவும் பாவத்தில் விழுவது, இப்படி தான் அவர் வந்து ஒரு தொடர்கதையாக அவர்கள் வந்து செய்து கொண்டே இருந்தார்கள். இப்போ திருப்பியும் அவர்கள் வந்து பொல்லாப்பு, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்து மீதியானுடைய கையிலே விற்கப்பட்டார்கள். மீதியானியர் அவருடைய கையில் ஏழு வருஷம் அடிமையாக அவர்கள் வந்து காணப்பட்டார்கள், ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். திரும்பவும் கர்த்தரை நோக்கி முறையிடுகிறார்கள். கர்த்தர் இரக்கமுள்ள தேவன். அவர் திரும்பவும் அவருடைய சத்தத்தை அவர் கேட்டு மனது இறங்கினார். இவர்களை மீட்பதற்காக கர்த்தரால் இப்பொழுது தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நியாயாதிபதி, அது யார் அப்படின்னு சொன்னால் கிதியோன் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒருவேளை இந்த இஸ்ரவேலை நியாயம் விசாரித்த அந்த நியாயாதிபதிகளில் முக்கியமான ஒரு சிலர், அதில் இந்த கிதியோனும் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். கிதியோன் வந்து ரொம்ப இதில் நியாயாதிபதிகள் முக்கியமான ஒருத்தராக அவர் நம்ம பா பார்க்க போகிறோம். அநேக காரியங்களை கிதியோனை கொண்டு நாம் அநேக காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே கிடையாது. இங்கே நம்ம வந்து இந்த கிதியோனுடைய அந்த ஆரம்பத்தை நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் கிதியோனை சந்திக்கிறார். அவர் சந்தித்து அவர் சொல்கிறாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அந்த தேவதூதனாக முதலாவது வர்றாரு கர்த்தர். பார்த்த உடனே, கிதியோனை பார்த்த உடனே சொல்லுகிற முதல் வார்த்தை பராக்கிரமசாலி. கிதியோனை வந்து ஒரு பராக்கிரமசாலியாக ஆண்டவர் பார்த்தார். அவர் சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம். உடனே இவன் கர்த்தருக்கு ஒரு மறுமொழி சொல்கிறான். கர்த்தர் வந்து நான் உன்னோட கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கிதியோன் கர்த்தரை பார்த்து ஒரு மறுமொழியாக ஒரு காரியத்தை சொல்கிறான். கர்த்தர் எங்களோடு இருந்திருந்தால் ஏன் எங்களுக்கு இப்படி நேரிட வேண்டும்? கர்த்தர் கூட இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் கர்த்தர் எங்களோடு இருந்தால் ஏன் எங்களுக்கு இதெல்லாம் நேரிட வேண்டும்? நாங்கள் ஏன் வந்து மீதியானுடைய கையில் நாங்கள் ஏன் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும்? கர்த்தர் வந்து எங்களை மீதியானியருடைய கையில் ஒப்பு கொடுத்து விட்டாரே என்று சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எங்களுடைய பிதாக்களெல்லாம் எங்களுக்கு அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்ததாக சொன்னாங்க. அந்த எங்கள் பிதாக்கள் சொன்ன அந்த கர்த்தருடைய அற்புதங்கள்லாம் எங்கே போயிருச்சு அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அப்போ ஆண்டவர் திரும்பவுமாக கிதியோனை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே நீ போ, நீ வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானுடைய கைக்கு வந்து நீ ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, நான் உன்னை அனுப்புகிறேன், நீ பயப்படாமல் போ, நீ பலம் கொண்டு திடமானதாக இரு என்று சொல்லி அவனை அங்கே உற்சாகப்படுத்தி அனுப்புகின்ற ஒரு காரியத்தை வந்து நம்ம பார்க்குறோம். உடனே கிதியோன் சொல்கிறான், நான் எப்படி நான் ரட்சிக்க முடியும்? மனாசேயில் என் குடும்பம் தான் ரொம்ப வந்து எளிய குடும்பம், என்னுடைய தகப்பனார் வீட்டில் நான் ரொம்ப சின்ன பையன், நான் தான் சிறியவன், நான் எப்படி போய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க முடியும், எப்படி நான் இந்த மீதியானியர்கிட்டருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வர முடியும் என்று சொல்லி அவன் சொல்லுகிற ஒரு காரியம். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, மீண்டும் கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் அந்த ஜனங்களை முறியடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு மனிதனை முறியடிப்பதை போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். எப்படி ஒரு மனுஷனை வந்து ஒரு மனுஷனை மேற்கொள்ள முடியுமோ அதே போல் நீ வந்து அந்த மொத்த மீதியானியரையும் நீ ஒருவனாக உன்னை நான் செய்ய வைப்பேன். நீ பராக்கிரமசாலி, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ, பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகின்ற ஒரு காரியத்தை வந்து நம்ம பார்க்கணும். இந்த பகுதியில் இருந்து மட்டும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு நல்ல ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அந்த கிதியோனை கொண்டு எப்படியெல்லாம் ஆண்டவர் மீட்டார், அதை நம்ம பின்னால் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம் சில நாட்களாக. இப்பொழுது இந்த பகுதியில் இருந்து மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, நமக்கு எதிராக இருக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த போராட்டமாக இருந்தாலும் அந்த போராட்டங்களை விட, நமக்கு முன்னால் இருக்கிற அந்த பிரச்சனைகளை விட, ஒருவேளை நமக்கு முன்னால் இருக்கிற அந்த சவால்களை விட நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் அவர் பெரியவர். அவர் சொன்னார், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதரை காட்டிலும், இந்த உலகத்தில் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற பிசாசு என்று சொல்லக்கூடிய அந்த சத்துருவை காட்டிலும், இந்த உலகத்தில் நமக்கு எதிராக இருக்கின்ற போராட்டங்களை காட்டிலும், எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் நம் தேவன் பெரியவர் என்பதை மறந்து போகக்கூடாது. அவர் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன், நீ பராக்கிரமசாலி, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை அனுப்புறது நான் இல்லையா, நான் இல்லை உன்னை அனுப்புகிறேன், நீ ஏன் கவலைப்படணும்? நீ அந்த மீதியானியரை ஒரு மனிதனை ரட்சிப்பதை போல அந்த மனிதனை வந்து நீ எப்படி முறியடித்து ரட்சித்து கொண்டு வருவியோ அதே போல் நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி இங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை ஆண்டவர் தான் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தான் தெரிந்து கொண்டு தான் அழைத்து தான் அனுப்புகிறவரை பலப்படுத்தி அனுப்புகிறார். நம்மளை அனுப்புகிறார் ஆண்டவர். நம்பி போக வேண்டியது மட்டும்தான் நம்முடைய காரியம். மிச்ச காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒருவேளை பாவத்திலையும் சாபத்திலையும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற ஏராளமான ஜனங்கள் இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்தில் சிக்கி தவிக்கும் போது அவர்களை மீட்டுக்கொள்ளும்படியாக எப்படி இந்த கிதியோனை ஆண்டவர் அழைத்து அனுப்பினாரோ அதே போல் இன்றைக்கு நம்ம கண்ணெதிர பாவத்திலையும் சாபத்திலையும் பிசாசின் பிடியிலையும் பில்லி சூனிய கட்டுகளையும் மந்திரவாத தந்திரவாத கட்டுகளையும் அப்படியே சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அநேகர் கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது? ஆண்டவரை நோக்கி அவங்க கூப்பிடுறாங்க. அப்போ ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்குறாரு. அவங்களை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அப்போ அவர் வந்து நம்மளை பயன்படுத்த ஆசைப்படுகிறார். கிதியோனை பயன்படுத்தியதை போல் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பராக்கிரமசாலியே, நான் உன் கூட இருக்கிறேன், நீ போ, எப்படியாவது இந்த பாவத்தில் இருக்கிற ஜனங்களை மீட்டு கொண்டு வா என்று சொல்லி நமக்கு தைரியம் சொல்லி நம்மை பலப்படுத்தி ஆண்டவர் அனுப்புகிறார். ஒருவேளை நாமும் இந்த கிதியோனை போல சொல்லலாம், ஆண்டவரே நாங்கள் எளியவர்கள், ஆண்டவரே நாங்கள் சின்னவர்கள், நாங்கள் பலவீனர்கள், நாங்கள் சுகவீனர்கள், எங்களால் இதெல்லாம் எப்படிப்பா முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்ம பார்த்து தான் சொல்கிறாரு, பராக்கிரமசாலியே நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, நான் அனுப்புகிறேன், நீ போ, மீதி காரியத்தை எப்படி மீட்கணுமோ எப்படி ரட்சிக்கணுமோ அந்த காரியத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். ஒருவேளை நம்ம மற்றவருடைய பார்வையில் நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் நாம் பராக்கிரமசாலிகள், ஆண்டவருடைய பார்வையில் நாம் பலவான்கள். அதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் அனுப்புகிற காரியத்தை நாம் செய்ய வேண்டும். இந்த மீட்பின் பணியில் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அந்த மீட்பின் பணிக்கு நம்மை அழைக்கிறார். அந்த ரட்சிப்பின் பணிக்கு நம்மை அழைக்கிறார். நம்ம அப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நான் எளியவன் எனக்கு முடியாது சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் கொடுக்கிற பலத்தோடு நாம் புறப்பட்டு செல்லும்போது நம் மூலமாக அநேக ஜனங்களை ஆண்டவர் மீட்டு கொண்டு வருவார். நாம் தொடர்ந்து இந்த கிதியோனை பற்றி நாம் பார்ப்போம். இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம், நாம் எளியவர்கள் அல்ல, நாம் பலவான்கள். ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு தைரியமாய் செல்லுவோம். நம் மூலமாக அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் கொண்டு வருவார். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் இந்த கிதியோன் ஆண்டவர் இந்த முதல் பகுதியின் மூலமாக சில காரியங்களை கற்றுக் கொடுத்ததற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அநேக நேரங்களில் நம்முடைய பணிக்கு நீர் எங்களை அழைக்கிறீர். ஆனால் நாங்கள் எங்களை தாங்களே பார்த்து கொண்டு நாங்கள் பலவீனர்கள், நாங்கள் சுகமில்லாதவங்க, எங்களால் முடியாது என்று சொல்லி நாங்கள் அப்படியே பின்வாங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்களை பார்த்து சொல்கிறீர், பராக்கிரமசாலியே நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்கிறீர். அந்த தைரியமான வார்த்தையை கேட்டு கர்த்தாவே, உம்முடைய மீட்பின் பணிக்கு தைரியமாய் செல்வதற்கு எங்களை பலப்படுத்தும். எங்கள் மூலமாக அநேகம் ஆயிரம் ஜனங்கள் உம்மை காணத்தக்கதான கிருபையை தாரும். மீட்பின் வழிக்கு வரத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.